தமிழக வெற்றி கழகம் திருவள்ளூர் மத்திய மாவட்ட சார்பாக நாங்கள் இன்னைக்கு இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு வந்திருக்கோம். இந்த ஆர்ப்பாட்டம் பார்த்தீங்கன்னா நம்ம மணக்குளத்தை சேர்ந்த அஜித் குமார் என்றவரை பார்த்தீங்கன்னா ஒரு அப்பாவியா வந்து இன்னைக்கு கொன்னுட்டாங்க தமிழக காவல்துறை. இந்த தமிழக காவல்துறை யாரோட கண்ட்ரோல்ல இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு தமிழ்நாடு முதலமைச்சர், நாங்க திராவிட மாடல் அரசு, மக்களுக்கு நாங்க நல்லது பண்றோம், 4 ஆண்டு சாதனை விளக்க பொதுக்கூட்டம் அதுல அங்கங்க நடத்தின்னு இருக்காங்க. இதெல்லாம் எதுக்கு? உங்க கண்ட்ரோல்ல இருக்க இந்த காவல்துறைக்கே நீங்க வந்து எதுவுமே ஒரு சரியான ஒரு திட்டமா புகட்டாம இன்னைக்கு அநியாயமா ஒரு அப்பாவி பையனை வந்து சாவடிச்சுட்டு அந்த விசாரணைக்கு ஒரு எஃப்ஐஆரே இல்லாம ஒருத்தனை அடிச்சே சாவச்சு இன்னைக்கு சிபிஐ விசாரணை இருக்கீங்களே, இதை விட ஒரு மானம் கெட்ட வெக்கம் கெட்ட திராவிட மாடல் அரசை வந்து இம்மிடியட்டா இன்னைக்கு அங்க தளபதியோட ஆர்ப்பாட்டம் பார்த்து இன்னைக்கே நீங்க தார்மீக பொறுப்பேற்று பதவி விலகினா உங்க முதல்வர் மட்டும் பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல 25 டெத் ஆயிருக்கு. இதுக்கெல்லாம் யார் பொறுப்பேத்துப்பா? காவல்துறைக்கு யார் அதிகாரம் கொடுத்தது? உங்க அதிகாரம் இந்த அத்துமீறலுக்கு யார் பொறுப்பேத்துப்பா? காவல்துறைனா நீங்க என்ன வேணா பண்ணிடலாமா? ஒரு அப்பாவி பெண்களை, ஒரு அப்பாவி பையனை என்ன வேணா பண்ணிடலாமா? விசாரணைன்ற பேர்ல எடுத்துட்டு போயிட்டு ஒரு ஸ்பெஷல் டீமை வச்சு அடிச்சே சாவச்சிருக்கீங்க. ஒரே ஒரு போன் பண்ணி அவங்க வீட்டுக்கு சாரின்னு சொன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்கள் உங்களை ஏத்துப்பாங்களா? இதே சாரி இன்னும் எத்தனை பேருக்கு சொல்ல போறீங்க? திரு மு க ஸ்டாலின் அவர்களே, உங்களுடைய தார்மீக பொறுப்பை ஏற்று தமிழ்நாடோட முதலமைச்சர் பதவியை இன்றே நீங்க பதவி விலகுங்க. வெயிட் பண்ணுங்க, இன்னும் ஒரு 8 மாத காலம் எங்க தலைவர் தளபதி வெற்றி தலைவர் ஆட்சி அமைப்பாரு. அந்த ஆட்சி மிகப்பெரிய ஒரு ஆட்சி மாற்றம். எங்க தளபதி 234 தொகுதியில ஜெயிச்சு இந்த தமிழகத்தை மிகப்பெரிய சிறந்த தமிழகமா மாத்தி எந்த கொலை கொள்ளை வழிப்பறி எந்த கர்ப்பளிப்பு எதுவுமே இல்லாத ஒரு நாடா தளபதி ஒரு 8 மாசம் வெயிட் பண்ணுங்க. இன்னைக்கு நடக்கக்கூடிய இந்த ஆர்ப்பாட்டம் தமிழகமே உற்று நோக்கி இருக்குது. எங்க தளபதியோட இந்த ஆர்ப்பாட்டம் இன்னும் இந்த எத்தனை காலம் ஆனாலும் இந்த ஆர்ப்பாட்டம் நீங்க மறக்க முடியாது. இது வந்து ஒரு ட்ரையல் தான் இது. உங்களுக்கு ஒரு ட்ரைலர் தான் இது. தமிழ்நாடு முழுக்க ஆர்ப்பாட்டம்னா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு சென்னை ஸ்தம்பிச்சு போயிருக்கு. நாளைக்கு இருக்கக்கூடிய 234 தொகுதியும் தமிழ்நாடே தாங்காது. இன்னும் வெயிட் பண்ணுங்க. ஒரு 8 மாச காலத்துல எங்க தளபதி ஆட்சி அமைப்பாரு. அதுக்கப்புறமேட்டு எங்க தளபதி.